வணக்கம் நண்பர்களே, நம்ம வந்து முத்துமலை முருகன் கோவிலில் லைவ் போட்டிருந்தோம் இல்லையா, முடிச்சாச்சு.
ஓகே, விட்டுலாம்.
முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நாம் ஃபங்க்ஷன் வீட்டுக்கு வந்துட்டோம்.
வாங்க,
ஃபங்க்ஷன் வீட்டில் முடித்ததுக்கப்புறம் தான் இந்த வீடியோ எடுத்தது.
வாங்க, சும்மா பார்க்கலாம்
நம்ம வந்து கல்வராயன் மலைக்குள்ளே நீர்வீழ்ச்சி இருக்க இடத்துக்கு நாங்கள் போகிறோம். இங்கே வந்து லைவு போட முடியாது அப்படிங்கிறதுனால நான் வீடியோ மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா அங்கே டவர் இல்லை, அதனால் லைவு வந்து போட முடியாது. இப்போ வந்து இந்த இடத்துல மழை கம்மியாக இருக்கிறதுனால தண்ணி கொஞ்சமாக தான் போயிருக்குது. இந்த இடத்துல வந்து தண்ணி மேலேருந்து ஊற்றுற இடம் இருக்குது இல்லைங்களா, அந்த இடத்துக்கு நம்ம போக போகிறோம்.
பேசாங்க.
அது வந்து கொஞ்சம் சைடில் போய் தான் போகணும்.
கூட்டமெல்லாம்
நான் இதுக்கு முன்னே போயிருக்கிறேன், அதனால் ஒரு டைம் போனதுனால எனக்கு தெரியுங்கிறதுனால இப்போ நாங்கள் அந்த இடத்துக்கு போகிறோம். இங்கே வந்து காரக்காய் பழம், அப்புறம் கெலாக்காய், அப்புறம் தரணி பழம் அப்படின்னு எல்லாம் மேலெல்லாம் இருக்கும். ஆனால் இப்போ நம்ம போகிறோம், என்ன இருக்குது அப்படிங்கிறது தெரியல. அங்கே தண்ணி ஊற்றுது இல்லைங்களா, அங்கே தான் நம்ம போக போகிறோம். நாங்கள் வந்து இந்த சைடில் வந்தோம். அந்த பக்கம் இருந்து நிறைய பேர் மேலே உள்ளே வந்தாங்க. நாங்கள் அது வழியாக போகல. அங்கே வந்து தைலம் தோப்பு இருந்துச்சு, அது வழியாக எல்லாம் உள்ளே வந்துட்டு இருந்தாங்க. நாங்கள் அதுக்கு ஆப்போசிட்டாக அந்த சைடில் நாங்கள் மேலே ஏறி போகிறோம். இது வந்து மேலே மலைவாழ் மக்கள் இருக்காங்க இல்லைங்க, அவங்க வந்து போகிறதுக்கான பாதை இது. இப்போ நாங்கள் போகிறதில்ல இந்த சைடில் இறங்கி வருவாங்க அப்படின்னு சொல்லிருக்காங்க. ஆனால் நான் இறங்கி வர்றதை நான் பார்க்கல. அங்கே நான் இதுக்கு முன்னே வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா, கருப்பனார் கோவில்னு, அங்கே வந்து போகிறது மேலேருந்து இறங்கி வர்றது தெரியும். ஏன்னா நானே 2-3 டைம் மேலே அந்த ஊருக்கெலாம் போயிருக்கேன். ஒரு 2 ஊருக்கு போயிருக்கிறேன். இந்த சைட்லேருந்து நான் மேலே போனதில்லை. ஆனால் இதில் வந்து மாடு ஆடு இதெல்லாம் ஓடுறதுனால இதில் எல்லாம் போய் வந்துட்டுருப்பாங்களாட்டங்குது. ஏன்னா நாங்கள் இந்த இடத்துக்கு போயிட்டு நாங்கள் கீழே வந்து நின்றுட்டு இருக்கும்போது மாடெல்லாம் வந்துச்சு. நம்ம மலைக்குள்ளே போகிறோம் அப்படிங்கும் போது எப்போவுமே கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் போகணும். என்ன காரணம் அப்படின்னா எது எந்த இடத்துல இருக்குன்னு தெரியாது. ஏன்னா இங்கே வந்து காட்டெருமையெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிருக்காங்க. நைட்டு டைம் ஆயிடுச்சுன்னா ஊருக்குள்ளே வர ஆரம்பிச்சிரும். அதனால் இந்த இடத்தெல்லாம் கொஞ்சம் போதாராக இருக்கிற இடத்தெல்லாம் ஜாக்கிரதையாக தான் போகணும். ஏன்னா இங்கே ஆள் நடமாட்டம் இன்றைக்கி இருக்கிறதுனால நாங்கள் வந்து கொஞ்சம் தைரியமாக போகிறோம். இல்லை வந்தாச்சு. இந்த இடத்துல இருந்து தான் வந்து தண்ணி கீழே ஊற்றிட்டுருக்கு. ஆனால் இது வந்து இப்போ மண் மேலே இருக்குது. எல்லோரும் ஒரு விஷயம் நல்லா என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த மாதிரி இடத்துல போய் நீங்கள் இறங்காதீங்க.
ஏன்னா இதுக்கு முன்னே நான் இந்த இடத்துக்கு போகும்போது இது ஆழமாக இருந்துச்சு. ஏன்னா இந்த சைடு தண்ணி நம்பி அதுக்கப்புறம் வழிஞ்சு ஊற்றுறது தான் அது. ஆனால் இந்த இடத்துல வந்து ஆழமாக இருந்தது. இப்போ வந்து எல்லாம் மழையில் தண்ணி அதிகமாக மழை பெஞ்செல்லாம் அடிச்சுட்டு வந்து மண் நிற்கிது பாருங்கள். இதில் காலை வச்சோம் அப்படின்னா எந்த இடத்துல புதை மண் இருக்கும் அப்படின்னு தெரியாது. ஏன்னா இது ஃபுல்லாகவே அங்கே கீழே இருக்கிற அளவுக்கு இந்த சைடு ஆழம் இருந்திருக்கும். ஏன்னா நான் பார்க்கும்போது கொஞ்சம் ஆழம் நான் பார்த்துருக்கேன். ஆனால் இப்போ வந்து அந்த தண்ணி அந்த தரை மட்டும் அந்த அளவுக்கு இருக்குது. அது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் பாருங்கள், எல்லாம் மண் செடியெல்லாம் தெரியுது. ஆனால் வந்து நம்ம போனதும் புதுசாக யார் போனாலும் சரி இந்த மாதிரி இடத்தெல்லாம் போய் இறங்கிடாதீங்க. ஏன்னா நாம் எங்கே காப்பாற்றுறதுக்கெல்லாம் யாரும் வரப்போகிறது கிடையாது. இந்த மாதிரி காட்டுக்குள்ளே மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா அப்புறம் உள்ளே முழுகி தான் போகணும். அதனால எந்த இடம் இல்லை, எங்கே யார் போனாலும் சரி ஒரு மலைப்பகுதிக்கு போயிட்டீங்க அப்படின்னா அந்த மாதிரி நீர்வீழ்ச்சி இருக்குதுன்னு சொல்லி மண்ணில் மட்டும் போய் இறங்கிடாதீங்க தண்ணியில். அவ்வளோதான், நாங்கள் பார்த்துட்டு வெளியில் வந்துட்டோம். ஏன்னா அந்த இடத்துல நாங்கள் இறங்குறதுக்கு எதுவும் இல்லைங்கிறதுனால நாங்கள் வந்துட்டோம். வந்து திரும்பவும் கீழேயே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டோம் வெளியில். இங்கே தான் வந்து காரக்காய் செடியெல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் இல்லை. இப்போ வந்து தரணி அப்படின்னு சொல்லி இதை திரட்டின்னு சொல்லுவோம், தரணி அப்படின்னு சொல்லுவாங்க, தெரணின்னு சொல்லுவாங்க. இதுக்கு சரியான பேர் எனக்கு தெரியல. அந்த பழம் நல்லாயிருக்கும், கருப்பாக இருக்கும். இது காஞ்சிருச்சு, அதனால நான் பறித்து அதை சாப்பிட்டு துப்பிட்டேன். இன்னும் வேறு இடத்துல பழம் இருந்துச்சு, அதை பறித்து சாப்பிட்டேன். எங்கள் தங்கச்சி வீட்டு பையன் நான் துப்பிட்டேங்க, காஞ்சிச்சுன்னதுக்கு என்ன பண்ணுறான் பாருங்க. இங்கெல்லாம் கொஞ்சம் சுற்றி பார்த்தாச்சு. அப்புறம் சப்பாத்தி கள்ளி பழம் வந்து போகிற வழியில் இருந்துச்சு நாங்கள் இங்கே போகும்போது. ஆனால் அது காயாக இருந்ததுனால நாங்கள் அது வீடியோ எதுவும் பிடிக்கல, நாங்கள் வந்துட்டோம். இப்போ ஒரு 4-5 பழம் நான் வந்து பறிச்சிட்டேன்.
பெரணி பழம், பெரணி சொல்லுவாங்க.
இதுதாங்க அந்த பழம். இது இனிப்பாக நல்லாயிருக்கும், ஆனால் எல்லாம் விதையாக இருக்கும் உள்ள. இதெல்லாம் நாங்கள் சாப்பிட்ருக்கேன். இப்போ இல்லை, நாங்கள் ஆத்தூரில் இருக்கும்போதே. ஏன்னா நான் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னே அங்கே தான் இருந்தேன். அந்த மலைக்கு இந்த சைடு வந்ததில்லை, இந்த மலைக்கு இப்போ தான் ரெண்டாவது டைமு. அங்கே கருப்பனார் கோவில் இருந்த இடத்துல தான் எங்கள் வீடு இருந்துச்சு. இதே மலையோட ஜாயிண்டே தான் அங்கே லாஸ்ட்டில். இது இந்த சைடு எண்டில், அது அந்த சைடில். இதே மாதிரி தான் எங்கள் வீடும் இந்த மலையும் ஒரே இடத்துல தான். நடுவில் ஒரே ஒரு ரோடு மட்டும்தான் இருக்கும். அந்த இடத்துல நாங்கள் இருந்தது. என்னென்ன பழம் மலையில் இருக்கும் அப்படிங்கிறது ஓரளவுக்கு தெரியும். நிறைய பழம்லாம் இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் அது இந்த மலையில் வந்து நிறையா பழங்கள்லாம் இருக்குது. பெரட்டி பழம் அப்படின்லாம் கூட இருக்குது. நிறைய பழம் இருக்குது. நாங்கள் நிறைய பழம் பேர் இப்போ எனக்கு மறந்துடுச்சு. அப்புறம் வந்து கருவேப்பிலை செடி மாதிரியே இருக்கும் ஞானப்பழம் அப்படின்னு சொல்லி. அது வந்து பழுத்துச்சுன்னா மண் அப்படியே கொஞ்சம் வெள்ளை கலரில் இருக்கும். அந்த மாதிரி பழமும்
இந்த மலையில் அந்த பழமும் இருக்குது. ஆனால் இப்போ அது சீசன் இல்லை போல். அப்புறம் நாங்கள் பார்த்தாச்சு. பாப்பாவெல்லாம் கூட்டிகிட்டு வந்து திரும்பவும் நாங்கள் இங்கே கீழேயே தண்ணியில் கொஞ்ச நேரம் விளையாட விட்டுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம்.
இந்த வீடியோ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. நான் அந்த மாதிரி வெளியில் எங்கேயாவது போனேன் அப்படின்னா நான் கண்டிப்பாக வீடியோ எடுத்து போடுறேன்.
ம் பூசை இறக்கி கொடுக்க நேரம்.
அப்பா நாம கொஞ்ச நேரம் இங்கே பார்த்துட்டு போலாம்பா.
அப்படியே நில்லு, அப்படியே நில்லு, நில்லு, அப்படியே நில்லு.
மீன் பிடிச்சிட்டு போலாம்பா. கொஞ்சம் சும்மா பிடிச்சி பாருங்க.
ஏன் திடீர்னு நேரம் பிடிச்சிக்கிறேன்?
ஏன் நானும் மீன் பிடிது?
ஏ போதும், வா போலாம்.
இரு, மீன் எல்லாம் பிடிச்சிட்டு வரேன், காட்டுறேன் பாப்போம். ஓ நண்டுப்பா,
ஏன் கடிச்சு விடுங்க, ஐயா கையை வச்சுறாத.
சித்தி நண்டு வாங்க காட்டுமா. வா வீடியோல இருந்து காட்டுமா. பாரு.
ஆமாக்கா, கல்லு சந்திர இதா என்ன சாச்சி விட்டுருவாரு நாட்டாங்குது.
ஏய்
அந்த கல்லுல
எங்கடா என்னை பிடிச்சிட்டு பாருங்க. மீன் வேற போகுது நாடு.
மூத்த நினைக்கக்கூடாது. அப்புறம் சொக்காய் நினைச்சா எப்படி?
போச்சு.
சீ எருமை.
சொக்காயெல்லாம் நினைக்கக்கூடாது. சொக்காய் டவுசர்லாம் நினைக்கக்கூடாதுன்னு தானே காலெல்லாம் நான் தூக்கி விட்டேன்.
என்னப்பா இவ்வளோ கிளியரா தெரியுது?